வல்லை வெளிப்பட்டதை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நிறைய மக்கள் வந்து ரோட்டில் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாழ்வது தமிழாக இருக்கட்டும். மிக பிரமாண்டமா. வா வா ஓ ஆமாம், என்ன பெரிய பாருங்க. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இலங்கை யாழ்ப்பாணத்தில் வல்லைவெளி பிரதேசத்தில் நிற்கிறோம். இன்றைய தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் இந்த வல்லைவெளியில் வந்து மிக பிரமாண்டமான ஒரு படலம் பட்டம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். உடுப்பிட்டி இளைஞர்களால் இந்த பட்டம் ஏற்றப்படுகிறது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பட்டம் பாருங்க. மிக மிக பிரமாண்டமான அளவில் ஒரு 26 அடி படலம் பட்டம். அதாவது நேற்று தைப்பொங்கல் தினத்தன்று இது ஏற்றல. ஏனென்றால் நேற்று சரியான மழையும் பெய்தது. அதே நேரம் காற்றும் வந்து குறைவாக அடித்தது, காற்று காணாது. அதனால் நேற்று இந்த பட்டம் ஏற்றல. இன்றைய நல்லா காற்று அடிக்குது. அதனால் இந்த பட்டத்தை இன்றைக்கு ஏற்றி முடிக்கணுமென்ற ரீதியில் வந்து இன்றைக்கு ஏற்றினேன் பாருங்க. இந்த பாருங்க பட்டத்தை எவ்வளோ பெருசாண்டு பனைக்கு கிட்ட நிற்குதான், பனை அளவு உயரம். மிக பிரமாண்டமான வல்லை வழி பட்டம். சரியோ, இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கடந்த சில நாட்களாக இந்த இடத்துல ஏற்றப்பட்ட பெரிய பட்டங்களை பார்த்துருப்பீங்க. அதை விட இது பெரிய பட்டம் பாருங்க. இப்போ பட்டம் செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன பெரிய பட்டம் வேணா, இன்றைக்கு நல்ல காத்தடிக்குது. சரியோ, இங்கே பாருங்க வெள்ளை வெளி வயல்களை பாருங்க, நல்லா முத்தி விளைஞ்சிருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. இங்கே பாருங்க நெற்கதிர்களை நல்லா இருக்கு, முத்தி விளைஞ்சிருக்கேண்ணே. இங்கே பாருங்க பட்டத்தை, என்ன பெரிய பட்டம். ஆமாம், மிக பிரமாண்டமான ஒரு பட்டமா. இது எல்லாம் தண்ணியாக கிடக்கு, நிற்கலாம். இந்த ஆமாம், அவ்வளோ பெருசுண்டு வேறு கேடர் கம்பியால் வச்சு தான் கட்டிக்கணும். செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். தான் நூலெல்லாம் கயிறை செட் பண்ணி கொண்டிருக்கோம் ஏற்றுறதுக்கு. பால்களை பாருங்க,
டேய் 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 டேய். ஆடப்பா சோடா வந்துடா.
இந்த கயிறை பாருங்க,
அங்கான் இருக்க.
ஓகே. ஒன்றே நான் நேரத்து போடுது.
அறுத்துட்டோ.
அதுவும் சின்ன போட்டாங்க.
ஆ,
டேய் அடிச்சா இதுல இருந்து விடு.
அங்க மிச்ச நூல் செட் பண்றது.
வாழா அதெல்லாம் முடிஞ்சு போட்டு நான் போறேன்.
இதான் பட்டத்தை பாருங்க எவ்வளோ பெருசு.
வாழா முடியும்.
ஆ
சரி அந்த வரம்பு சுத்தி பாருங்க. அவரே கதை சுத்தி வாங்க.
எங்கால அங்கால அதாலே இதில்
இப்படியே நேரம் வாங்க, நேரம் வாங்க, அந்த வரம்பு சுத்தி வரலாம்.
எது? ஆ ரைட். இங்கே கணக்கா தண்ணிக்கு இப்போ நூல் வந்து செட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கயிறு எத்தனை மில்லி இது?
இது 12.
12 மில்லி. பட்டத்தை பார்ப்போம் பாருங்கோ. பாருங்கோ. பொங்கல் வாழ்த்துக்களுடன் நாம் தமிழர், செந்தமிழன் தமிழ்தாய் வாழ்க. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். மிக பிரம்மாண்டமான பட்டம். இந்த சீசனிலே இதுதான் பெரிய வட்டம் போல. என்னண்ணே அப்படியே எத்தனை அடி இது? அதாவது யாழ்ப்பாணத்தை இலங்கையிலே இப்படி ஒரு பட்டத்தை பார்த்துருக்க மாட்டீங்களா என்ன? 24 26 அடி உயரம் பாருங்க.
26.
இப்படி பெரிய வட்டம் உண்டு. மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய வட்டம். இந்த பாருங்க, அந்த முச்ச ஓடுற கயித்திலே எவ்வளோ கிடக்குன்னு பாருங்க. நேற்று எல்லாமே ஏற்ற இல்லையோ? நேரு காற்று இல்லையோ?
நேற்று ஏற்றினா காற்று இல்லை, காற்று காணாம போட்டு.
ஆ
இதே காத்தடிக்குது. நேற்று அதோட மழை.
அப்போ ஏற்றி முடிக்கணும் மாட்டது.
இந்த ஏற்றி ஆகணும் கட்ட.
ஏற்றி ஆகணும்டா கட்டாயம் பாருங்க.
37 அடி பட்டம் அதில் முடிஞ்சு வைக்கிறேன்.
37? ஆ அப்போ இது குறைவு தானே என்ன? 24 இது 26. அதில் முதல்ல ஏற்றினவையாம் அதை முறிஞ்சிட்டான்
அந்த காணிக்காத.
பாருங்க. ஆக்கள் எப்படி இருக்கிறவன். இதுக்கு மேலே சூம் பண்ணல, அது இதுக்கு மேலே சூம் பண்ணல. அவ்வளோ உயரத்தில் நிற்கிறேன் பாருங்க. அந்த பாருங்க, பனியோட உயரம் பார்த்தீங்க. பனைக்கு மேலே தான் நிற்கிறோம் ஆக்கள். உயரத்தை பாருங்க, அந்த பனை எங்கே நிற்கிறதுன்னு பாருங்க. அப்படியே நிற்கிறோம் ஆக்கள்.
அது கூட தானே பட்டு.
அங்கே ட்ரோன் முழம்பிட்டு ட்ரோனிலே படிக்கலாம்.
வாழா கொண்டு வாடே. கூடி போச்சு, அது தேவை இல்லை.
வாழை பாருங்க, வால் செட் பண்ணி கொண்டு வரேன் நம்ம.
பாலா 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 குளிச்சு இங்கே.
கொளுத்தின விடு விடு, உனக்கு நீ பின்னு. இல்ல இல்ல.
இது என்ன வால் போடுறதுக்கா? வால் நனைஞ்சிரும் வந்து பாருங்க. சரப்பாலில் தான் வால் போடினேன். நான் போகிறேன் நாங்கால. ஃபுல்லாக வரப்பு தானே இஞ்சால என்ன? அப்படி அங்கே போகலாம் தானே? அப்படி இதில் பட்டம் முழுக்க இது வருதோ தெரியும். தண்ணி அங்கே கூட நீங்கள். ஆ தண்ணி இல்லையா? ஓ இப்போ வந்து அந்த பட்டத்தின் வாலுக்கு வந்து அந்த பொலித்தீனை வச்சு போட்டு தான் வாழை மேலே வைக்கிறோம். ஏன்னா கீழே சரியான தண்ணி நிற்கிது பாருங்க. வயல் தானே, நிறைய தண்ணி நிற்கிது. அதனால் வாழையெல்லாம் நனைஞ்சால் பட்டம் ஏறாது பாரத்தில். அதனால் வாழையெல்லாம் வந்து இந்த பொலித்தீனெல்லாம் செட் பண்ணி கொண்டிருக்கணும். மிக பிரம்மாண்டமான ஒரு பட்டம். சரியோ? இந்த சீசனில் இந்த இடத்துல தான் வந்து இவ்வளோ பெரிய பட்டத்தை பார்த்துருப்பீங்க. அங்கே தொங்கல்ல ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. அங்கே கடும் தொங்கல்ல நிற்கிற ஆக்களே தெரியும். சரி இப்போ இழுக்க போயினமா? ரைட், காத்தடிக்குது, சரியான காத்தடிக்குது. இழுக்க போயினமா? அவங்க தொங்கல்ல நிற்கிற ஆக்கள் அந்த பனங்கூடலுக்கு அங்கால நிற்கிறோம். இப்போ மக்கள் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு நம்ம பாருங்க. நல்லா காத்தடிக்குதா? தெரியுமா? எழும்புது பிரமாண்டம். வா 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 ஓ ஆமாம், என்ன பெரிய வட்டம் வேறு. எழுமிட்ஸ் எழுமிடா. இது பாருங்க, பாம்பு மாதிரி வாழை பாருங்க. தண்ணியோட தான் போகுது வாழை எல்லாம். மிக பிரம்மாண்டமான வட்டம். சா சா வேற லெவல், வேற லெவலா. வல்லை வழி மிக பிரம்மாண்டமான வட்டம். இந்த பட்டம் அங்கே ஓடுஞ்சு பாருங்க, வாழை பாருங்க அங்கே நிற்கிது.
ஷட்டா படி இங்க பாருங்க, மேலே இருந்து அந்த பொம்பளை ஐயையோ அடுத்த வட்டம் வந்து இங்கே வரும் வேகம் காணாமல் அப்படியோ பிஞ்சிட்டுதா பட்டம் எல்லாம் முறிஞ்சு விழுகுது வேற, முறிஞ்சிச்சு. ஷா எப்படி நல்லா ஏறுனாண்டு பார்த்தீங்களே, எப்படி நல்லா ஏறுனா பார்த்தீங்களே. அந்த ஃப்ளைட் ஒன்று விழுந்து கிடக்குற மாதிரி தாங்கடா பாருங்க, முறிஞ்சிட்டுது பார்த்தீங்களே. இங்கே வருங்க ஆக்கலை. பாய். பார்த்தீங்களோ? சார் கவலையாக தான் இருக்கேண்ணே. எப்படி ஏறுனது அந்த பட்டம் பார்த்தீங்கன்னா மேலே போய் என்னென்னா காற்று கொஞ்சம் கூட அடித்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பட்டத்தின் அந்த டெம்பர்ட் குறைவு எல்லாம் குறிப்பிட்ட அளவான தடிப்பில் தான் அந்த பட்டத்தின் மூங்கில்கள் எல்லாம் இருந்தது. அதனால் அது வந்து அந்த பாரத்தையும் அந்த காற்றையும் தாங்க முடியாமல் அப்படியே உடைஞ்சிடுது பாருங்க.